ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் பார்க்கிற காரியம் வேதத்திலே சொல்லப்படுகிற இன்னொரு விருந்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இதிலே நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்பதை நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். இது யார் கொடுத்த விருந்து என்ன? சிம்சோன் கொடுத்த விருந்து. நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், அவன் தகப்பன் அந்த பெண் இருக்கும் இடத்தில் போனபோது சிம்சோன் அங்கே விருந்து செய்தான். வாலிபர் அப்படி செய்வது வழக்கம். சிம்சோன் இங்கே ஒரு விருந்து பண்ணுகிறான். இந்த பதினாலாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால் அங்கே சொல்லப்படுகிற காரியம், சிம்சோன் திம்னாத்துக்கு போகிற அந்த போய் அங்கே ஒரு பெண்ணை கண்டு அவன் மீ அவள் மீது ஆசைப்படுகிறான். அவளை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான். தன் பெற்றோரிடத்தில் அதை குறித்து பேசுகிறான். பெற்றோர் அதற்கு சம்மதம் தெரிவித்த போது அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக அவன் பெண் வீட்டுக்கு போகிறான். அங்கே பெண் வீட்டிலே ஒரு விருந்து செய்கிறான். அந்த விருந்தில் இவனுக்கு தோழராக அங்கிருக்கிற வாலிபர்கள் ஒரு முப்பது பேரை அவனிடத்தில் அழைத்து கொண்டு விடுகிறார்கள். அந்த முப்பது பேருக்கும் அவன் ஏழு நாட்கள் விருந்து செய்கிறான். அந்த விருந்தின் முடிவிலே என்ன காரியம் நடக்கிறது என்று சொன்னால், அந்த திருமணம் என்ன செய்யலை, நடக்கலை. என்ன நோக்கத்துக்காக அந்த விருந்து செய்தானோ அந்த நோக்கம் கடைசியில் நிறைவேறலை. அப்போ இதில் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? பொதுவாக ஒரு விருந்து என்பது எதற்காக வைப்பார்கள் என்றால் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்காக, இல்லையா? ஒரு வீட்டில் ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு விருந்து வைப்பாங்க, கல்யாணத்துக்கு கல்யாண நாள், இப்படி சிறப்பான நாட்களுக்கு விருந்து வைப்பது வழக்கம். எனவே இங்கே இந்த சிம்சோன் திருமணத்துக்காக விருந்து வைக்கிறான், தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறான். ஆனால் முடிவிலே அங்கு மகிழ்ச்சி நடைபெறவில்லை, மாறாக ஒரு தோல்வியும் ஒரு அவமானமும் ஏற்படுகிறது. ஏன்னா அவனுக்கு நியமித்த பெண்ணை இன்னொருவனுக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். எனவே இந்த தி இந்த திருமண விருந்தில் நடைபெற்ற காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த திருமணத்தில் முதலாவது காரியம் என்ன அப்படின்னா, சிம்சோனுடைய பெருமை வெளிப்படுகிறது. என்ன பெருமை வெளிப்பட்டது? அங்கு வந்திருக்கிற வாலிபர்களிடத்துல தன்னுடைய வலிமையை தெரியப்படுத்த விரும்புகிறான். நீங்கள் அதற்கு முந்தைய பகுதியை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இந்த பெண்ணை பார்ப்பதற்காக வரும்போது வழியிலே ஒரு சிங்கத்தை இவன் கொன்றிருப்பான்.
தான் ஒரு சிங்கத்தை கொல்லுகிற அளவிற்கு பலம் உள்ளவன் என்பதை இவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். எனவே ஒரு விடுகதை ஒன்றை போடுவதாக அவரிடத்தில் முதலாவது இவன் ஆரம்பிக்கிறான். எனவே இந்த விருந்து என்ன விருந்துனா, தன்னுடைய பெருமையை பறைசாற்றுகிற விருந்தாக இருந்தது. தன்னுடைய சுய பெருமையை பறைசாற்றும்படியாக அவர்களிடத்திலே ஒரு கேள்வியை அங்கே முன்வைக்கிறான். அவர்களுக்கு அதில் பதில் தெரியல. ஆனால் அதை ஒத்துக்கொள்வதற்கு அவங்களுக்கு மனசும் வரல. எனவே ரெண்டாவது இந்த விருந்து நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன என்று சொன்னால், வன்முறையை ஏற்படுத்துகிற விருந்து. இவர்களுக்கு பதில் தெரியலை அப்படின்னு உடனே இவங்க என்ன செய்கிறார்கள், அவனுடைய பெண்ஜாதி இடத்துல வந்து எங்களிடத்தில் இருப்பதை நீங்கள் எடுத்துக்கொள்வதற்காகவா எங்களை இங்கே வர வைத்தீர்கள் அவங்க போய் கேட்குறாங்க. பதினைந்தாம் வசனத்தில் நீங்கள் இதை வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் பதினாலு பதினஞ்சில் இதை நீங்கள் வாசிக்கலாம். எங்களிடத்தில் இருப்பதை எடுத்துக்கொள்வதற்காகவா எங்களை வர சொன்னீர்கள்? நீ என்ன செய்யணும், உன்னுடைய கணவனிடத்தில் இதை விசாரித்து விடுகதைக்கான பதிலை தெரிந்து கொண்டு எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் உன்னையும் உன்னுடைய தகப்பனையும் நாங்கள் கொன்று விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். எனவே மகிழ்ச்சிக்காக செய்யப்பட்ட ஒரு விருந்து இப்போ பெருமையில் ஆரம்பிக்குது. பெருமை இப்போ போட்டியில் வந்து வன்முறையில் முடியுது. இப்போ வன்முறை அங்கே வெடிக்க ஆரம்பிக்குது. உடனே இந்த பெண் சிம்சோனிடத்தில் அழுகிறாள். பொதுவாக பெண்கள் காரியத்தை சாதிப்பதற்கு ரெண்டு காரியங்கள் செய்வார்கள். ஒன்று அழுவார்கள், இல்லை என்று சொன்னால் அடம்பிடிப்பார்கள். இங்கே இந்த பெண் அழுகிறாள். இந்த அழுத உடனே சிம்சோனுக்கு அதை தாங்க முடியல. இதில் ஒரு செய்தி இருக்குது. சிம்சோன் உடல் வலிமை உள்ளவன், மன வலிமை இல்லாதவன். இது தெளிவாக அங்கே சொல்லப்படுகிறது. உடல் வலிமை தான், அவனுக்கு மன வலிமை கிடையாது. அழுதா உடனே என்ன செய்கிறான், உடனே அவங்கக்கிட்ட உண்மையை ஒப்பிச்சிடுறான். இந்த பெண் போய் அந்த ஊர்க்கார இடத்துல விடுகதைக்கான விடையை சொல்லிவிடுகிறாள். அவர்களும் சிம்சோனிடத்தில் விடுவித்து விடுகிறார்கள். உடனடியாக இவன் கோபப்பட்டு விட்டு அங்கிருந்து கிளம்புகிறான். அந்த பெண்ணை இன்னொருவனுக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். எனவே விருந்து தோல்வியிலே முடிகிறது. இந்த மூன்று காரியங்கள் நன்றாய் நீங்கள் கவனிக்க வேண்டும் இல்லையா? என்னோடு கூட சேர்ந்து பயணித்தால்தான் வேதத்தை புரிந்து கொள்ள முடியும்.
முதல்ல பெருமை வெளியே வருது, ரெண்டாவது வன்முறையில் போய் நிற்குது, கடைசியாக அங்கே தோல்வியும் அவமானமாக வந்துடுது. இவனுக்காக நியமிக்கப்பட்ட பெண் இன்னொருவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறாள். எனவே அவமானத்தில் வந்து இது முடியுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல் காரணம் என்ன அப்படின்னா, எட்டாம் வசனம் சொல்லுகிறது, அவன் வழி வழி விலகி போனான் என்று சொல்லப்படுகிறது. சிம்சோன் நசரேய பொருத்தம் உள்ளவன், பொருத்தனை உடையவன். அவனுக்கு நசரேய பொருத்தனை பண்ணியிருக்காங்க. அவன் என்ன செய்யக்கூடாதுன்னா, பிரேத தண்டையில் போகக்கூடாது, பிரேதத்தை தொடக்கூடாது. இங்கே செத்த சிங்கத்தை போய் என்ன செய்கிறான், தொடுறான், அதில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்றான். எனவே தான் கடைபிடிக்க வேண்டிய நசரேய பொருத்தனை விரதத்திலிருந்து வழி விலகி செல்கிறான். இது முதல் காரியம் அவன் செஞ்சது. ரெண்டாவது நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பத்தாம் வசனத்தில் உலக வழக்கத்தின்படி விருந்து செய்தான் என்று சொல்லப்படுகிறது. இன்று உலக வழக்கம், ஒரு கிறிஸ்தவனுக்கு உலக வழக்கத்தின்படி வாழக்கூடிய காரியம் கிடையாது. இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் உலக பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நேரம் பார்க்கிறது, நாள் பார்க்கிறது. இன்னும் கிறிஸ்தவர்களே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், வீடு கட்டிவிட்டு புது வீடு கட்டியிருப்பாங்க, அதை போய் ஜெபம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணுவதற்கு முன்பாக தச்சு கழிப்பதுன்னு சொல்லி கொத்தனாரெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு கோழியை வெட்டி அந்த ரத்தத்தை வீடெல்லாம் சுற்றி சுற்றி தெளித்து வச்சுருவாங்க. உலக வழக்கம். ஆனால் அதுதான் தோல்விக்கு காரணம். உலக வழக்கத்தின்படி நம்ம போகக்கூடாது. நம்ம என்றைக்குமே கடவுளுடைய பிள்ளைகள் கடவுளுக்கு பிரியமான காரியங்கள் தான் செய்யணும். கடவுளுக்கு தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். இங்கே இவன் உலக பிரகாரமாய் விருந்து செய்கிறான். இவனுக்கும் உலகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் உலக வழக்கத்தின்படி விருந்து செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, இந்த காரியம்தான் அவனுடைய வாழ்க்கையிலே அங்கே தோல்வியை கொண்டு வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதுமே தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய வழிகளை விட்டு விலகாதவர்களாக இருக்க வேண்டும். இங்கே சிம்சோன் வழி விலகினான், உலக பிரகாரமாக நடந்து கொண்டான், பெருமையை வெளிக்காட்டினான், வன்முறை வெடித்தது, தோல்வியை தழுவி அவமானம் அடைந்தான். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே சிம்சோனை போல இருக்காதீர்கள். தேவனுடைய வழியிலே நடவுங்கள். தேவனுடைய பிள்ளைகள் என்பதை ஒளியின் பிள்ளைகளாய் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.